டெல்லியில் ஐயாக்கண்ணு தலைமையில் தமிழக விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திருச்சியில் புள்ளம்பாடி பகுதியில் விவசாயிகள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று திடீரென அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து புள்ளம்பாடி காமராஜர் சிலை அருகே விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிப்பதற்காக நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கம் தற்போது நேரலையில் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மகாலிங்கம், தமிழக விவசாயிகள் டெல்லியில் நடத்தி வர போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில திருச்சியில விவசாயிகள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்துல அவங்க என்ன விதமான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம ஏன் அவர்கள் அந்த போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு அலுவலர்களுடைய தரப்புல என்ன விதமான காரணங்கள் முன்வைக்கப்படுகிறது?
வணக்கம் மனோஜ். டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் தற்போது இன்று வரை 14வது நாளாக தமிழகத்தைச் சேர்ந்த தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த வகையில் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும், விவசாயிகள் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி இந்த போராட்டமானது டெல்லியில் நடைபெற்று வருகிறது. அந்த போராட்டத்திற்கு ஆதரவு கருணை தெரிவிக்கும் வகையில் தற்பொழுது திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி பேரூராட்சியில் தற்பொழுதானது உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பதாகவே இந்த போராட்டத்திற்கு காவல்துறையினரிடம் அனுமதி பெற்றிருந்தனர். ஆனால் இதுக்கு காவல்துறையினர் தற்பொழுது இன்று காலை திடீரென அனுமதி மறுத்ததால் விவசாயிகள் ஒன்றிணைந்து தற்பொழுது இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். ஏனென்றால் இந்த விவசாயிகளுடைய பெரும் பிரச்சனையாக கூட வறட்சியினால் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரமே தற்பொழுது கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஏனென்றால் 3 போக விளைந்த விவசாயம் தற்பொழுது ஒரு போகத்துக்கே வழியில்லாமல் இருப்பதால் விவசாயிகள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டு நாளுக்கு நாள் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்தி உடனடியாக அவர்களுக்கு வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும், அவர்களுடைய வங்கி கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும். இதற்கு அதுதான் நிரந்தர தீர்வு என்ற வலியுறுத்தி தற்பொழுது தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த அதாவது தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் தற்பொழுது டெல்லியில் 14வது நாளாக தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தற்பொழுது திருச்சியில் தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian அவர்களுடைய தலைமையில் தற்பொழுது இந்த ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் தற்பொழுது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காவல்துறையினர் திடீரென அனுமதி மறுத்ததால் இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துவோம் என தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏனென்றால் இந்த போராட்டமானது தற்பொழுது தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே உள்ள விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டமானது ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டம் அளவிற்கு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சத்தினால் தான் காவல்துறையினர் அனுமதி மறுத்திருந்தனர். இருப்பினும் எங்களது போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்பதை வலியுறுத்தி தான் தற்பொழுது இங்கே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம், விவசாயிகள் காய்ந்த அந்த வெங்காய செடிகள் சருகுகளை கொண்டு எலுமிச்சம்பழங்களை மாலையாக இட்டு தற்பொழுது இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்கின்றனர். இவர்களது ஒரே கோரிக்கை காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், அதே போல விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் தற்பொழுது 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்பொழுது இந்த உண்ணாவிரத பந்தலில் இருக்கின்றனர். இன்னும் தொடர்ந்து விவசாயிகள் வந்து கொண்டே இருக்கின்றனர். இந்த போராட்டம் இன்று கொண்டு தொடங்குமா இல்லை இன்னும் நீடிக்குமா என்பது குறித்து இந்த தமிழக விவசாய சங்க அனைத்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian கேட்கலாம். சார் வணக்கம். இந்த போராட்டத்துக்கு காவல்துறையினர் இப்ப என்ன சொல்றாங்க?
காவல்துறையினர் அவர்கள் கடமையை அவர்கள் செய்தார்கள். எங்கள் முடிவின் அடிப்படையில் எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக 2 மணி நேரமாக நாங்கள் உண்ணாவிரதம் தொடங்கிவிட்டோம். எங்கள் போராட்டம் திட்டமிட்டபடி நடக்கும்.
இப்ப எவ்வளவு விவசாயிகள் வந்திருக்காங்க, விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறாங்க? இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடரணுங்கிறாங்களா இல்ல அது முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க?
விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டம் தொடரணுமா தொடரணுமான்னு முடிவெடுக்கிறது மத்திய அரசோட கையில் இருக்கிறது. மாநில அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு தமிழக விவசாயிகள் உயிரை பணைய வைத்து 15 தினங்களாக டெல்லியில் போராடுகிறார்கள். தமிழக முதலமைச்சர் ஒரு வார்த்தை கூட பிரதமரோட பேசி முடிவுக்கு கொண்டு வர முயற்சி எடுக்க மறுக்கிறார். எனவே பிரதமராவது அழைத்து அவர்களை பேச வேண்டும். கடன் தள்ளுபடிக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு கர்நாடகம் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் அமைக்க முன்வர வேண்டும். இல்லை என்றால் தமிழக விவசாயிகளை பாதுகாக்க முடியாது. அதற்கான உத்தரவாதம் கிடைக்கிற வரையில் அவர்கள் போராட்டம் தொடருவார்கள். அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழகம் முழுமையிலும் போராட்டங்கள் துவங்கி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தை மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு மத்திய அரசுடைய அச்சுறுத்தலுக்கு அடிபணிந்து தமிழக அரசு காவல்துறையை பயன்படுத்தி நசுக்க முயற்சிக்கிறது. தமிழக அரசு காவல்துறைக்கு எதிரான போராட்டம் அல்ல. மத்திய அரசுக்கு வேண்டுமானால் தமிழக அரசு அச்சப்படலாம் தனது ஆட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்கு. இந்த மக்கள் உயிரை பணைய வைத்து போராடுவது எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஆகவே இந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளித்துத்தான் போராட வேண்டும் என்கிற நிலை இல்லை. காரணம், நாங்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் காவல்துறை ஏற்கனவே ஒப்புக்கொண்டு அனுமதி வழங்கிய இடத்தில் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம்.
சார், அதாவது இவர்களது கோரிக்கை காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், அதே போல வங்கி கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை நிறைவேற்றும் வரை எங்களது போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும். இது வந்து இந்த ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் இல்லாமல் மிகப்பெரிய போராட்டமாக இது வெடிக்கும் என தெரிவித்திருக்கின்றனர் மனோஜ்.
நிச்சயமாக மகாலிங்கம், டெல்லியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில் திருச்சியில் விவசாயிகளுடைய அந்த போராட்டம் குறித்து போராட்ட களத்திலிருந்து அவர்களுடைய கருத்தை கூட பதிவு செய்தீர்கள். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மகாலிங்கம்.